வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக கட்டுப்பாட்டில் இயங்கும் தவெக திடீரென உதயநிதி பரபரப்பு பேச்சு, தவெகவுக்கு அதிர்ச்சி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாஜகவிற்கு யார் சிறந்த அடிமை என்ற போட்டியில் அதிமுகவில் நிலவுவதாக உதயநிதி அவர்கள் விமர்சித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் உள்ள அமித்ஷா வீடுதான் ஹெட் ஆபீஸாக உள்ளதாக உதயநிதி அவர்கள் சாடியும் பேசியுள்ளார். மேலும் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி மனதில் முழுக்க முழுக்க நினைப்பது அண்ணாவோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது, அமித்ஷா மட்டும்தான் எனவும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் உதயநிதி. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தவெகவையும் வம்புக்கு இழுத்திருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. அதாவது தற்பொழுது பாஜக கட்டுப்பாட்டில் இயங்குகிறது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் குண்டையும் தூக்கி போட்டிருக்கிறார். அதாவது செங்கோட்டையன் கட்சி மாறவில்லை, ஒரு கட்சியின் வேறு ஒரு கிளைக்கு தாவி உள்ளார் என உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்துள்ளார். இதனால் தவெக ஒரு சுதந்திரமான கட்சி இல்லை என்றும் உதயநிதி குறிப்பிட்டிருக்கிறார். பாஜகவின் கட்டுப்பாட்டில் அது இயங்குகிறது என அவர் குற்றம் சாட்டையும் முன்வைத்திருக்கிறார் உதயநிதி அவர்கள். மேலும் அமித்ஷாவின் ஆலோசனைப்படியே செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்துள்ளதாக உதயநிதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவலை தெரிவித்ததன் பேரில் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் இது பூதாங்கரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கும் இது அதிர்வலைகளை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது தவெகவில் இதற்கான பதிலடியை கொடுக்க கொடுப்பார்கள் விரைவில் அப்படின்ற மாதிரி வந்து தவெகவில் பேசும் பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஏனென்றால் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாகவே தவெகவை வம்புக்கு இழுக்கும் முயற்சியில் உதயநிதி அவர்கள் இறங்கியிருக்கிறார் என்றே கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது தவெகவை வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இருந்தாலும் மற்ற கட்சியெல்லாம் விமர்சிப்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில புள்ளிகள் இருக்காங்க. ஆர்எஸ் பாரதி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களையோ யாருன்னா வச்சு பற்றி தான் விமர்சிப்பாங்க. ஆனால் டே நேரடியாக டேரக்ட் டு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அரசியலில் தவெகவை தொடர்ந்து வந்து விமர்சிப்பதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உதயநிதி விசஸ் விஜய் அப்படின்ற களத்துக்காக இவர் இந்த மாதிரியான வேலைகளை அரசியல் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றும் இன்னொரு பக்கம் அரசியல் நோக்கர்கள் வந்து கருதுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இதனைத் தொடர்ந்து அரசியல் வட்டாரத்தில் இந்த ஒரு தகவல் என்பது மிகவும் பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு தகவலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.